என் செல்ல குழந்தையே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அனைத்து பிரச்சனைகளுக்கு காரணம் யார் என்பதையும் அடையாளம் காட்டுவதற்காக உன் அம்மா வந்திருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பல சில சூழ்ச்சிகளைக் கண்டு நிச்சயமாக மெய் சிலிர்த்துதான் போவேன். மனிதர்கள் இப்படியெல்லாம் இருக்க முடியுமா? இது போன்று நடந்து கொள்ள முடியுமா என்று என்ற அளவிற்கு சில மனிதர்கள் நடந்து கொள்கின்ற செயல் உன் அம்மா எனக்கு நிச்சயமாக அதனை வியப்பாக ஏற்படுத்தியதுதான். அத்தனை சாதாரணமாக என் பிள்ளை நீ நினைத்தவர்களெல்லாம் இப்போது எத்தனை பெரிய காரியங்களை உன் வாழ்க்கையில் செய்து கொண்டு வந்திருக்கிறார்கள் தெரியுமா? என் தங்க பிள்ளையே, அவர்கள் செய்த இந்த காரியங்கள், இந்த செயலினால்தான் நீ இன்னும் இத்தனை பிரச்சனைகளை தாங்கிக் கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, என்னதான் நடந்தாலும் பிரச்சனைகள் இல்லாத குடும்பம் என்று ஒன்று இருக்கின்றதா? ஒன்றுமே கிடையாது. பிரச்சனைகள் இல்லாத மனிதர்கள் யாரும் கிடையாது. அதே போலதான் என் அன்பு குழந்தையே, உனக்கு பிரச்சனைகள் வருகின்றது. ஆனால் மற்றவர்களுக்கு நிச்சயமாக வருகின்ற பிரச்சனையை விட உனக்கு வந்திருக்கின்ற இந்த பிரச்சனை சற்று வித்திசரமானதல்லவா? அது மட்டுமல்ல, கொஞ்சம் அதிகமானதும் கூட. சூழ்ச்சிகளால் நடந்த பிரச்சனைகள் என்பதையும் முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ எத்தனை எத்தனை சாதாரணமாக நினைத்தாயோ உன் அம்மா நானும் அத்தனை விஷயங்களையும் சாதாரணமாகத்தான் நினைத்தேன். எல்லோரையும் நினைத்து விட்டேன் என்று நான் அவர்களை பற்றிய எண்ணங்கள், அவர்கள் உன்னிடம் பேசும்போது பேசுகின்ற வார்த்தைகளில் இருக்கின்ற தேன் போன்ற எண்ணங்கள் எல்லாம் நினைத்து விட்டேன். இவர்கள் எல்லாம் உண்மையில் நல்லவர்கள் என்று. ஆனால் அவர்கள் நடித்தது எப்படி என்பதையும் நான் இப்போதுதானே புரிந்து கொண்டேன். என் குழந்தையே, உனக்கு அது தெரியாமல் இன்னும் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். அது உன் அம்மாவாகிய நான் புரிந்து கொண்டேன் அல்லவா? என் தங்க பிள்ளையே, உனக்கு நிச்சயமாக தெரிந்துவிட வேண்டும் அல்லவா? அதனால்தான் உன் அம்மா உன்னிடத்தில் அதையெல்லாம் சொல்லிவிட வேண்டும் என்று வந்துவிட்டேன். உன்னோடு இருந்து கொண்டு நிச்சயமாக உன்னோடு நன்றாக பேசிக் கொண்டிருக்கின்ற ஒரு பெண்தான் இத்தனையும் செய்து கொண்டு பிரச்சனைக்கும் காரணமாக உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனையை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இரண்டிற்குமே இந்த ஒரே ஒரு பெண்தான் காரணமாக இருக்கின்றாள். என் தங்க பிள்ளையே, அம்மா இதனை நிச்சயமாக கண்டுகொண்ட நேரம் நிச்சயமாக எப்படி இவர்களால் முடிந்தது என்று நீ யோசித்து அதன் பிறகுதான் எனக்கு ஒன்று புரிந்தது. அவர்கள் எதை பற்றி இத்தனை நாளும் உன்னிடம் பேசியது, உன்னிடத்தில் அன்பாக இருந்தது போன்று நடித்ததெல்லாம் வேஷம் என்று அவர்களுக்கு உன்னுடைய சந்தோஷத்தை பற்றி எல்லா வேலைகளையும் கவலை கிடையாது. நீ சந்தோஷமாக இருப்பதாக சொல்லிவிட்டால் அவர்கள் உன்னிடத்தில் சிரிப்பது போல சிரித்துவிட்டு நீ சந்தோஷமாக இருந்தால் நிச்சயமாக அவர்கள் அது எனக்கு சந்தோஷம்தான் என்று உன்னிடத்தில் சொல்லிவிட்டு பின்னால் சென்று இவள் சந்தோஷமாக இருக்கின்றார்களே என்று இப்படி இருக்கக்கூடாது என்று இவர்கள் நினைக்கக்கூடிய எண்ணங்களை கொண்டவள்தான் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, அத்தனை சுலபமாக யாரை பற்றியும் எந்த குறையும் சொல்லிவிட மாட்டேன். ஆனால் அவள் செய்கின்ற காரியம் சற்று அதிகமானதல்லவா? உன்னுடைய குடும்பத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்தி விடுவதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய உடன் பிறந்த உன்னுடைய நடக்கின்ற பிரச்சனைகளுக்கும் இவள்தான் முக்கியமான காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றாள். உன்னுடைய சொந்த உன்னுடைய சொந்த வாழ்க்கையில் உன்னுடைய துணையோடு உனக்கு ஏற்படுத்தியிருக்கின்ற பிரச்சனைகளுக்கும் இவள்தான் முக்கியமான காரணமாக இருக்கின்றாள். என் அன்பு குழந்தையே, இந்த பிரச்சனை இந்த சூழ்ச்சியானது இப்போது பின்னப்பட்டு கிடையாது. இது பல நாட்களாகவே பின்னப்பட்டிருக்கின்ற ஒரு விஷயம். எப்படி எனும் உன் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று முன் ஏற்பாடுகளை செய்துவிட்டு இப்போது அதனை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். என் தங்க பிள்ளையே, அது உன்னுடைய உடன் பிறந்தவர்கள் அல்ல. அந்த பெண்ணானவள் உன்னுடைய உன்னுடைய ஒன்று விட்ட பெரியப்பா சித்தப்பா வழியில் உள்ள ஒரு பெண்தான். இந்த பெண்ணானவள் என் குழந்தை உனக்கு அது அக்கா முறை அல்லது தங்கை முறை வரக்கூடிய உறவாகவும் இனி என் தங்க பிள்ளையே, இந்த பெண் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவரின் சந்தோஷத்தை கெடுப்பதற்காக தன்னுடைய உடன் பிறந்த பிறந்தவரோடு எந்நேரமும் உங்களை பற்றியே பேசிக்கொண்டே இருக்கின்றார்கள். அவள் மற்றவரிடத்தில் நல்லவர்கள் போல நடித்துவிட்டு உன்னுடைய இல்லத்திற்கு அவள் வந்து நல்ல பிள்ளை போல எல்லா கதைகளையும் கேட்டு தெரிந்துவிட்டு அதை பற்றி வெளியே வந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றாள். அது மட்டுமல்லாமல் இதற்கிடையே நிறைய பேர் இங்கு ஒரு கதையும் அங்கு ஒரு கதையும் பேசி கொண்டிருக்கின்றார்கள். குடும்ப பிரச்சனை என்று ஒருவருக்கொருவர் வந்துவிட்டால் உடனே அங்கே வந்து தேவையில்லாத சட்ட நியாயங்களை பேசுவதும், இங்கே கேட்டு அங்கே சென்று பேசுவதும் சொல்வதும் என்று நிறைய பேர் வழக்கமாக வைத்திருக்கின்றார்கள். இவர்களின் எண்ணங்களும் குணங்களும் மாற்ற வேண்டிய நாள் வந்துவிட்டதல்லவா? என் அன்பு குழந்தையே, இப்போது எல்லாவற்றிற்கும் தெய்வங்கள் பதில் சொல்லாமல் இருக்கும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் செய்வது தவறு என்று அவர்கள் உணராமல் நின்று கொண்டிருக்கின்றார்கள். நாம் என்ன செய்ய வேண்டுமானாலும் செய்துவிடலாம். நியாயத்தின் பக்கம் நிற்காமல் அநியாயத்தின் பக்கம் நின்று நியாயம்தான் சொல்லிவிடலாம் என்று என் பிள்ளை அதையெல்லாம் அப்படியே இருக்கும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? தெய்வமானது அங்கே நின்று கொண்டு பார்த்திருப்பதை அவர்கள் அறிந்திருக்கவில்லை. எல்லாவற்றையும் தாண்டி உன்னுடைய குலதெய்வம் இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார்கள் என்று நினைத்து நினைத்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய குலதெய்வமானது அவர்களுக்கு எந்த ஒரு ஆசீர்வாதங்களும் எந்த ஒரு அன்பும் எந்த ஒரு துண் துணையும் கிடைக்காமல் போய் நீண்ட நாட்களாகிவிட்டது. கள்ள கபடம் இல்லாத அன்பினைத்தானே தெய்வங்கள் எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் இன்னொருவர் வாழ்க்கையை எப்படியாவது இன்னொருவர் வாழ்க்கையில் பிரச்சனைகளை ஏற்படுத்துவதும் இன்னொருவர் சந்தோஷத்தை கண்டு பொறாமைப்படுவதற்காக இருக்கின்றார்களே தவிர நிச்சயமாக தெய்வங்கள் அருகில் நிற்க கூட தகுதி இல்லாதவர்கள் என்பதையும் என் குழந்தை நீ நினைக்கலாம். அவர்கள் உன்னை அதிகமாக வணங்குகின்றார்கள், உன்னை தேடி வருகின்றார்கள். குலதெய்வத்தின் கோவிலில் நின்று அவர்கள் தன் வணங்குகின்றார்கள் என்று என் பிள்ளை என்ன நினைத்தாலும் சரி, எதை நினைத்தாலும் சரி, அவர்கள் என்ன விதமாக நடந்து கொண்டாலும் சரி, தெய்வங்களுக்கு வாரி வாரி இழைத்தாலும் சரி, இந்த அம்மாவாகிய நானும் சரி, என் குலதெய்வமும் சரி, எந்த தெய்வங்களாக இருந்தாலும் சரி, உண்மை இருக்கின்ற பக்கத்தில் தான் துணை நிற்பார்கள் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உண்மை இல்லாத இடத்தில் சரி, மற்றவர்களுக்கு நிச்சயமாக கெடுதல் நினைக்க வேண்டும் என்ற எண்ணத்திலும் சரி, உன்னுடைய தெய்வம் எந்த விதமான ஆசீர்வாதங்களும் அவர்களுக்கு வழங்கப் போவது கிடையாது. அவர்களுக்கு நிச்சயமாக அவர்கள் வழங்கினாலும் தெய்வம் அவர்களை கண்டெடுத்து கூட பார்க்கவே கூடாது, கிடையவும் கிடையாது.
என்பதையும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எல்லாம் இப்போது அவர்களுக்கு சாதாரணமாக இருப்பது போல உனக்கு தோன்றலாம். ஆனால் எல்லா சூழ்நிலைகளிலும் ஒரு நாள் மாறும். அன்றுதான் செய்வது செய்தது எத்தனை பெரிய தவறு என்பதையும் அவர்கள் உணர்ந்திருப்பார்கள். நாம் தெய்வம் நமக்கு தண்டனையை கொடுத்து விட்டது என்று எண்ணி நிச்சயமாக அவர்கள் வருந்துவார்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் மற்றவர்களுக்கு தீங்கு நினைப்பதும் மற்றவர் இல்லத்திற்கு சென்று ம பிரச்சனைகளை உண்டாக்குவதுமாக இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் வாழ்க்கையில் இது போன்ற தண்டனைகள் தான் கடைசியில் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்க பிள்ளையே, அம்மா சொல்லும் போதே அவர் யார் என்பதையும் புரிந்து கொண்டிருப்பாய். உன்னுடைய இல்லத்திற்குள் இன்னும் அவர்கள் வந்து சென்று கொண்டுதான் இருக்கிறார்கள். என்ன நடக்கிறது என்பதையும் அங்கே வேவு பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஏதேனும் பிரச்சனைகள் வருமா, அதை பார்த்து நாம் ரசிக்கலாமா என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய உடன் பிறந்த பிறந்தவருக்குள் நீங்கள் சண்டையிடுவதும் அந்த பெண்ணிற்கு அத்தனை சுவாரஸ்யமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இங்கே பிரச்சனைகள் என்றால் அவர்கள் அங்கே அதனை கொண்டாட்டமாக கொண்டாடுகிறார்கள். உன்னுடைய தந்தை வழியில் உள்ள உறவுகள் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த உறவுகள் நிச்சயமாக எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் ஆடிய நாடகங்கள் எல்லாம் வெளிவரப் போகின்ற நாள் வந்து விட்டதல்லவா? என் தங்கமே, எங்கே எந்த பிரச்சனைகள் நடக்கும் என்று எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்ற அவர்களுக்கு நான் கொடுக்க போகின்ற தண்டனை என்னவென்று நிச்சயமாக தெரியுமா? அவர்கள் குடும்பத்தில் பிரச்சனைகள் அங்கே கிளம்பி கொண்டிருப்பதை அவர்கள் அறியாமல் இங்கே உன்னுடைய குடும்பத்தில் என்ன நடக்கிறது என்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே அவர்களுடைய உறவானது அவர்களுடைய வாழ்க்கையில் மிக பெரிய பிரச்சனை நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த பிரச்சனைகளை சமாளிக்க முடியாமல் திணறப் போகின்றார்கள். இங்கே நடந்த பிரச்சனையை விட அங்கே நடந்த பிரச்சனைகள் அதிகமாக இருக்கின்றது. ஆனால் உண்மையில் பாராட்ட வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? என் பிள்ளையே, இத்தனை நாளாக இவர்கள் உன் குடும்பத்தில் இருக்கின்ற உடன் பிறந்த உறவுகளை பிரிக்க இவர்கள் திட்டமிட்டாலும் நீங்கள் சுதாரித்து கொண்டு எல்லா விஷயங்களையும் புரிந்து கொண்டு உங்களுக்குள் சண்டையிடாமல் இருப்பதுதான் என் தங்க பிள்ளையே, சண்டை இருந்தாலும் இன்று இந்த அம்மாவின் வாக்கினை கேட்டு விட்டாய் அல்லவா? எல்லாம் மற்றவரின் சூழ்நிலையில் அவர்கள் சந்தோஷப்படும்படி நீங்கள் ஒருபோதும் உங்கள் ஒற்றுமையை கெடுத்துவிடக் கூடாது. இனிமேலாவது உடன் பிறந்தவர்கள் ஒற்றுமையாக இருந்து பெற்றோருக்கு பெருமை தேடி கொடுத்து இது போன்ற நயவஞ்சவர்களையும் கூட்டத்திற்கு முன்னால் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்றுதான் உன் அம்மா உனக்கு நல்ல வாக்கினையும் நல்ல ஆசீர்வாதத்தையும் வணங்குகின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழுமனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.